O S cinema நேயர்களுக்கு வணக்கம். saron talks கடந்த ரெண்டு எபிசோடாக வந்து நகைச்சுவை நடிகர்கள் இறந்து போன அவங்களுக்கான ஒரு ட்ரிபியூட்டாக நம்ம வந்து இந்த விஷயங்களை பேசிகிட்ருக்கோம். நிறைய நடிகர்கள் குறிப்பாக வந்து இந்த கொரோனாவுக்கு பிறகு, கோவிட்டுக்கு பிறகு நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய, அது ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. இதில் நடிகர்கள் பார்த்துட்டே வந்தோம்ல, நடிகைகளும் சிலர் வந்து கோவிட்டுக்கு முன்னாடியே கூட இருக்கலாம் இறந்து போனவங்களுடைய சிலர் அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமாக வந்து paravai muniyamma அப்படின்ற ஒரு பாட்டி,
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
ஒரு மூதாட்டி. அவங்க வந்து தமிழ் சினிமாவில் வந்தாங்க. அவங்க ஒரு பாடகி, அவங்க வந்து ஒரு நாட்டுப்புற பாடகியாக வராங்க. வந்துட்டு அவங்க நிறைய படங்களில் வந்து அவங்க நடிக்கிறாங்க. குறிப்பாக வந்து தூள், விவேக்கோட வந்து படங்கள். அந்த படங்களில் அவங்களுடைய சிறப்பு என்னென்னா அவங்க பாடலும் பாடியிருப்பாங்க. பாடலோடு சேர்ந்து நடிக்கிற நிறைய படங்கள் paravai muniyamma நடித்தாங்க. ஆனால் அவங்களுடைய கடைசி காலமும் ஒரு மிகப்பெரிய வறுமையில் பீடிக்கப்பட்டு அதுலேருந்து மீள முடியாத ஒரு பெரிய சோகமான ஒரு காலகட்டமாக தான் paravai muniyamma அவருடைய காலகட்டம் இருந்தது. இப்போ மதுரைக்கு பக்கத்தில் பறவை அப்படின்ற ஒரு கிராமத்தில் பிறந்த paravai muniyamma வந்து ஒரு பிளேபேக் சிங்கராக அறியப்பட்டு தரணி இயக்கத்தில் வந்து தூள் படத்தில் ஜோதிகாவுக்கு வந்து பாட்டியாக அவங்க கெரியர் தொடங்கியிருக்கும். நீங்கள் அந்த படத்திலே பார்த்தீங்கன்னா விவேக்கை வந்து அவ்வளோ வந்து அசால்ட்டாக கலாய்ப்பாங்க. அது வந்து முதல் படம் மாதிரி எந்த விதமான இதுவும் இருக்காது, அவ்வளோ இதுவாக வந்து அவங்க பண்ணியிருப்பாங்க. அதில் அந்த ரொம்ப உக்கிரமான ஒரு பாடல், விக்ரம் வந்து சண்டை போடும்போது இந்த சிங்கம் போல நடந்து வந்தான் செல்ல பேராண்டி, அந்த பாட்டை அவங்க பாடியிருப்பாங்க. ஸோ அப்படி நிறைய படங்களில் வந்து paravai muniyamma பிளேபேக் சிங்கராகவும் ஒரு துணை நடிகையாகவும் வந்து இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறைய படம் மான் கராத்தேல வந்து நடிக்கிறாங்க, பூவில் நடிக்கிறாங்க, மாதிரி நிறைய படங்களில் நடிச்சுட்டு வராங்க, பாடலும் பாடுறாங்க. தொலைக்காட்சியில் வந்து நாட்டு கிராமத்து சமையல் பற்றி ஒரு ஷோவும் வந்து அவங்க பண்ணாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் ஒரு குறுகிய காலத்தில் நிறைய படங்களில் நடிச்சிட்டு இருந்த paravai muniyamma வந்து அவங்களுடைய கடைசி காலமும் வந்து மிகப்பெரிய வறுமையில், அவ்வளோ மோசமான ஒரு நிலையில், அவங்களுடைய இப்போ இதில் சமூக வலைதளங்களில் இருக்கிற அவங்களுடைய நேர்காணல் பார்த்தோம்னா நமக்கே ரொம்ப நெகிழ்ந்து போகிற மாதிரி, நம்மளை கண்கலங்க வைக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுடைய கடைசி காலங்கள் ஒரு ஏழ்மையான எந்த அடிப்படை வசதி கூட இல்லாத ஒரு வீட்டுக்குள்ளார இருந்திருப்பாங்க. சினிமாவில் அவங்க இருக்கிற அந்த கம்பீரம், அவங்க குரலில் இருக்கிற கம்பீரம் வந்து அவங்களுடைய நிஜமான வாழ்க்கையில் வந்து அப்படியே நேர் எதிராக இருந்ததை வந்து paravai muniyammaவுடைய வாழ்க்கை நம்ம பார்க்க முடியும். அடுத்து இதே மாதிரி தமிழ் சினிமாவில் ரொம்ப ஓஹோன்னு தொடங்கி வெகு சீக்கிரத்தில் முடிஞ்சு போன இன்னொரு காமெடி நடிகை அப்படின்னு நம்ம சொன்னோம்னா சோபனா.
சோபனாவை பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஃப்ளோவாக வந்து அவங்க பேசுகிற அந்த மொழி, குறிப்பாக வந்து சென்னை மொழி பேசுகிறது, அல்லது வந்து குரத்தி போட்டு அந்த வேஷத்தில் அந்த மொழி பேசுறது, அல்லது வந்து ரொம்ப வேகமாக மிரட்டல் மொழி பேசுறது. வடிவேலுக்கு ஜோடியாக நிறைய படங்களில் நடிச்சிருப்பாங்க. அப்புறம் வடிவேலு நடிக்கிற படங்களில் வேறொரு ரோலில் அவங்க பண்ணும்போது வடிவேலை மிரட்டுற மாதிரியான பல ரோல் பண்ணியிருப்பாங்க. சில்லுன்னு ஒரு காதலில் வந்து வடிவேலுக்கு ஜோடியாக அவங்க பண்ணுற அந்த விஷயங்கள் அது வந்து அவ்வளவு இதுவாக இருக்கும். அவங்களுடைய நடிப்பு அடுத்து ஒரு ரொம்ப தரமான ஒரு ஃபெமிலியரான ஒரு நடிகை நகைச்சுவையில் வராங்க, மனோரமா, கோவை சரளா மாதிரி அடுத்ததாக ஒரு ரொம்ப வெளிச்சமாக ஒரு நடிகை வராங்கன்னு கவனிக்கப்பட்ட ஒரு நடிகை வந்து சோபனா. இப்போ நடிகை சோபனா வந்து தொலைக்காட்சியில் வந்து நிறைய ஷோஸ் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக அந்த லொல்லு சபாலேருந்து நிறைய டீம் உள்ளே வந்தது. இப்போ சந்தானம் வந்து ரொம்ப ஷைன் ஆகிட்டார். கூடவே வந்து லொள்ளு சபா பாலாஜி வந்தார். பாலாஜியும் வந்து ரொம்ப சீக்கிரத்தில் மஞ்சக்காமாலையில் வந்து இறந்து போகிறாரு. அவர் நிறைய படங்கள் பண்ணுறாரு. அந்த மாதிரி வரிசையில் தான் இவங்க வந்து ஒரு பெண்ணாக அவ்வளோ அழகாக ஷைன் பண்ண சோபனா இப்போவும் வந்து தொலைக்காட்சியில் பார்க்கும்போது இவங்க இல்லையா அப்படின்னு யோசிக்கிற மாதிரியான ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு வேக்யூமை வந்து உருவாக்குனாங்க அப்படின்னா நம்ம அந்த சோபனாவை வந்து சொல்லலாம். இதே மாதிரி தான் வந்து வடிவேலு பாலாஜி. வடிவேலு பாலாஜி இறந்ததை வந்து இன்னைக்கும் அவரை காட்டினா நிறைய பேர் வந்து ரொம்ப நெக்குருகிறத நம்ம பார்க்க முடியும். அவரு வந்து சில படங்களில் வந்து நடிக்கிறாரு. குறிப்பாக தொலைக்காட்சி தொடரில் ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பிடிச்ச ஒரு கலைஞனாக, மிக திறமை அதிகமான திறமை உள்ள ஒரு கலைஞனாக வடிவேலு பாலாஜி அறியப்படுறார். அப்படியே வரிசையாக நம்ம நிறைய பேரை சொல்லலாம். சமீபமாக வந்து seshu அப்படின்னு ஒரு நடிகர், அவரும் சின்ன சின்ன பாத்திரங்கள், அவர் பேசுகிற அந்த மொழியும் வந்து ரொம்ப முக்கியமான அந்த மொழி, அந்த மொழிக்காக அறியப்பட்டிருப்பார் அவர். சேஷுவோட மரணம், அந்த மரணத்திற்கு முன்னால் அவர் பேசுகிற அந்த பேச்சு அது ரொம்ப இதுவான ஒரு பேச்சு. அவரும் ஒரு நோய்வாய்ப்பட்டு அதுலேருந்து மீள முடியாமல் அதற்கு வந்து இது பண்ண முடியாத போராடி இறந்து போனது சேஷுவோட அந்த மரணம். அப்புறம் தவசின்னு ஒரு நடிகர், நிறைய படங்களில் வந்து மந்திரவாதியா, சாமியாரா, ஜோசியக்காரனா, இல்லது வந்து ஒரு ஊரில் வந்து பெரிய மனுஷனா, அந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணியிருப்பார். வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் வந்து அந்த சூரியோட அப்பாவாக வந்து கோடாங்கி சொல்கிறவராக இருப்பார். அதே மாதிரி வந்து அழகர் சாமியின் குதிரை, நிறைய படங்களில் வந்து தவசி நடிச்சுப்பார். அவர் கடைசி காலத்தில் நோய்பட்டு ரொம்ப உடலெல்லாம் சுருங்கி போய் அடையாளமே தெரியாமல் வந்து இறந்து போனார். இப்படி நிறைய நடிகர்கள் தமிழ் சினிமாவுக்கு சின்ன அளவில் பங்களிப்பு செய்து அதன் மூலமாக அந்த ஷோவை அல்லது அந்த காட்சியை வந்து அழகுபடுத்தின நிறைய நகைச்சுவை நடிகர்கள் வந்து சமீப காலமாக இறந்து போனாங்க. அவங்கள ஞாபகத்தில் வச்சுக்கவே இல்லை. அவங்கள ஞாபகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து இந்த விஷயங்களை பண்ணோம். இன்னும் முன்னால் நிறைய பேர் இறந்து போனாங்க. நிறைய நடிகர்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன இதுவாக வந்து அடையாளம் தெரியாமல் நிறைய பேர் ஷோஸில் வந்தவங்க அப்படி நிறைய பேர் இறந்து போனாங்க. அப்போ எப்படி வந்து நீங்கள் சார்லி சாப்ளின்லேருந்து நீங்கள் தமிழில் வந்து கலைவாணர் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க ஒரு அரசியல் மாற்றத்தை, ஒரு சமூக மாற்றத்தை உருவாக்குறதுக்கான ஒரு முக்கிய பங்களிப்பு செஞ்சவங்களா அவங்களுடைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்கள நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி முக்கியமான நடிகர்களாக இருந்தவங்கள நம்ம நினைக்கிறோம். ஆனால் இப்படி சின்ன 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 நடிகர்களாக இருந்து இந்த தமிழ் சினிமாவிற்கு கான்ட்ரிபியூட் பண்ண நிறைய நடிகர்களுடைய ஞாபகங்கள் நமக்கு ரொம்ப முக்கியமானது. அவருடைய இறுதி காலம் அப்படின்றதும் அதற்கு இண்டஸ்ட்ரி இப்படியான நடிகர்களுடைய வாழ்க்கையை வந்து கவனம் கொடுக்கணும் அப்படின்றதும் தான் வந்து நாம் வந்து செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு ஒரு அவங்களுக்கான ஒரு ட்ரிபியூட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான உதிரியான கலைஞர்களுடைய வாழ்க்கை அப்படின்றது வந்து விளக்கின் அடியில் இருட்டு ஒளிந்து கொண்டிருக்கிறதுன்ற மாதிரி எல்லாரையும் நம்ம எல்லாம் சிரிக்க வைக்கிறதுக்கு காரணமாக சிரிக்க வைக்கிற இந்த கலைஞர்களுடைய வாழ்க்கையினுடைய நிஜ வாழ்க்கை அப்படின்றது மிகவும் சோகம் நிறைந்ததாக அப்படி இருக்கு. அவங்களுடைய இறுதி கூட அந்த வாழ்க்கையோட போராட்டத்தை வந்து எதிர்கொள்ள முடியாத ஒரு நிலையில தான் அவங்க வந்து மரிச்சு போறாங்க அப்படின்ற ஒரு செய்தி இந்த கலைஞர்களை இந்த இண்டஸ்ட்ரி வந்து கவனத்துல கொள்ளணும். இந்த மாதிரியான ஒரு சூழல் நேராமல் பார்த்து கொள்ள வேண்டியது சக கலைஞர்களுடைய அல்லது சமூகத்தினுடைய மிகப்பெரிய பொறுப்பாக நம்ம கொள்ளணும் அப்படின்ற செய்தியோடு இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். மற்றொரு புதிய சினிமா பக்கங்களோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.